தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி லூக்கா அதிகாரம் 9. 5000 பேருக்கு உணவளித்த பிறகு இயேசு எங்கே போனார்? 1. ஒரு கப்பலுக்குள். 2. ஒரு மலையில். 3. எருசலேமுக்கு. 4. நாசரேத்துக்கு. பதில் அளிப்பதற்கான 15 வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி லூக்கா அதிகாரம் 10.
Have a blessed day. Please subscribe for daily quiz.